1998 1998ஆம் ஆண்டு வாஜ்பாய் அவர்களோடு, வாஜ்பாய் அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியோடு புரட்சி தலைவி amma அவர்கள் அன்னைக்கு கூட்டணி உடன்பாடு கண்டார்கள். கூட்டணி உடன்பாடு கண்ட உடனேயே அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதி ஒப்பாரி வைத்தார். அவர் எப்படி ஒப்பாரி வைத்தார்னா, பண்டாரங்கள் பரதேசிகளோடு அதிமுக சேர்ந்து விட்டது, காவி கட்டி கொண்டு இறக்குமதி செய்யப்பட்ட சாமியார் கூட்டத்தோடு அதிமுக சேர்ந்து விட்டது, அண்ணாவின் கொள்கை சித்தாந்தங்களை அதிமுக குழி தோண்டி புதைத்து விட்டது என்றெல்லாம் 1998 இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கருணாநிதி கத்தினார், கதறினார். ஆனால் 1998 வாஜ்பாய் அவர்களோடு கூட்டணியிலே சேர்ந்து கொண்ட அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. வாஜ்பாய் இந்த தேசத்துடைய பிரதமர் நாற்காலியிலே உட்கார்ந்தார். ஆனால் வாஜ்பாயை அதிமுகவுடைய தலைமை, ஆற்றல் மிகுந்த தலைவி புரட்சி தலைவி amma அவர்கள் அந்த நாற்காலியிலே தொடர்ந்து உட்காருவதற்கு அனுமதித்தார்களா என்று கேட்டால் கிடையாது. இந்திய தேசத்துடைய ஒருமைப்பாட்டுக்கு விரோதமாக வாஜ்பாயுடைய நடவடிக்கைகள் இருந்தது என்கிற குற்றச்சாட்டுக்காக புரட்சி தலைவி amma அவர்கள் அதிமுக கொடுத்த ஆதரவை வாபஸ் பெற்றது. வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கம் கவிழ்ந்த வரலாறை நாடு மறந்துவிடக்கூடாது. 1998 தமிழ் மண்ணிலே நின்று கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பண்டாரங்கள் பரதேசிகள் என்று பேசிய அதே திமுக ஒரே ஆண்டுக்குள்ளே 1999 அதே பாரதிய ஜனதா கட்சியோடு அதே வாஜ்பாயோடு நீங்கள் கரம் கோர்க்கவில்லையா? கூட்டணி சேரவில்லையா? கூட்டணியோடு பாஜகவோடு சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் சந்திக்கவில்லையா? தேர்தலிலே போட்டியிடவில்லையா? அன்னைக்கெல்லாம் இந்த கொள்கை கோத்திரங்கள், அண்ணாவின் சித்தாந்தங்கள், திராவிட சித்தாந்தங்கள் எங்கே போனது என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இன்றைக்கு வரிந்து கட்டி கொண்டு பேசுகிற செந்தில்வேல் என்கிறவர்கள் நாட்டு மக்களுக்கு விளக்கியாக வேண்டும். ஆக மாமியார் தூக்கி போட்டால் மண்குடம், மருமகள் தூக்கி போட்டால் பொன்குடம் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு செந்தில்வேல் போன்ற அரசியல் விமர்சகர்கள் இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே அறிவாலயத்துக்காக தொடர்ந்து கூவுகிற விதமாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. அருமைக்குரியவர்களே, வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கத்திலே 5 ஆண்டுகள் தொடர்ந்து மத்திய அமைச்சர்களாக உலா வந்தீர்களே. கருணாநிதியுடைய மருமகன் மரியாதைக்குரிய முரசொலி மாறன் அந்த அரசாங்கத்திலே மத்திய அமைச்சராக கோலோச்சினாரே. நோய்வாய்ப்பட்ட முரசொலி மாறன் அமெரிக்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரே. அன்றைக்கு அமைச்சர் பதவியை குறைந்தபட்சம் ராஜினாமா செய்தாரா? கிடையாது. என்னன்னா துறை இல்லாத அமைச்சராக, இலாக்கா இல்லாத அமைச்சராக புரூக்ளின் மருத்துவமனையில அமெரிக்க தேசத்திலே மருத்துவ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு முரசொலி மாறன் தொடர்ந்து அமைச்சராக தொடர்ந்தார் என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போன அந்த முரசொலி மாறனுடைய இறப்புக்கு பிறகு அவர் இறந்த 11வது நாள் வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கத்துக்கு தந்த ஆதரவை திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி வாபஸ் பெற்றார் என்பதையும் நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக தன்னை பாதுகாப்பதற்காக, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக கொள்கை கோத்திரங்களை எல்லாம் காற்றிலே பறக்க விட்ட திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்துக்காக இன்றைக்கு வரிந்து கட்டி கொண்டு பேசுகிற அறிவாலயத்து கொத்தடிமைகளின் வரிசையிலே இன்றைக்கு செந்தில்வேலும் தன்னை இணைத்துக் கொண்டு பேசுகிறார் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் எந்த இடத்திலேயும் கொள்கை கோத்திரங்களை விட்டுக் கொடுத்து அரசியல் கணக்குகளை நாங்கள் பார்த்ததில்லை, அரசியல் கூட்டணிகளை கண்டதில்லை. அந்த வகையிலேதான் எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய செயல்பாடுகளும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.